போக மாட்டா ஏறி. ஆ போலாம் போலாம்.
இது பெரிய டோல் போட்டிருக்குறாங்க பாருங்க ஹைவேயில். எவ்வளோ பஸ் நிற்கிது உங்களுக்கு. இது நல்லா கருப்பட்டி காப்பியும் இது நல்லா இருக்குது. காஃபி ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஹோட்டலில். நாங்கள் ஊர்லேருந்து சென்னை போய்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் நாகூர் வரைக்கும் வந்திருந்தோம். நாகூர்லேருந்து திருப்பி ரிட்டர்ன் வந்து சென்னை வரோம். அங்கே ஹைவேயில் வந்து நல்ல ஒரு ஹோட்டல் திறந்துருக்குறாங்க, நல்லா இருக்குது. அங்கே நிறைய பஸ் நிற்கிது பாருங்கள். புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இது நல்லா ரெண்டு காஃபி குடிக்கிறதுக்கெல்லாம் நல்லா சேஃபாக இருக்குது. யார் இந்த ரோடு வந்தாலும் இந்த சைடு நின்று இந்த கடையில் காஃபி சாப்பிட்டுட்டு போகலாம். ப்ரைவேட்டு பஸ் நிற்கிறாங்க நிறைய. இந்த டோல் ஓப்பன் ஆகி ஒரு 3 மாதம் தான் இருக்கும். ஆனால் இங்கே நல்லா பிக்கப் ஆகி நல்லா இருக்குது. ரோடும் நல்லா இருக்குது உங்களுக்கு. இந்த ரோடு போட்டதுக்கு அப்புறம் ஈஸியாக நாகூர் போயிட்டு வர்றதுக்கு நல்லா இருக்குது வசதியாக. காஃபி குடிக்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க.
என்ன எடுக்கிற? என்ன இது? ஆ?
இதுதான் நம்ம இந்த ரோட்டுக்கு வந்திருக்கிறோம்ல புதுசாக. நான் இந்த டோல் போட்டிருக்கிறாங்கல்ல, அதை எடுத்து அப்படியே போட்டோம்னாக்கா நல்லா இருக்கும்ல எங்களுக்கு, ஜனங்களுக்கு ரொம்ப தெரியும்.
ம்.
நீங்கள் வந்தீங்கன்னாக்கா இந்த ரோட்டு வழியாக காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம் செல்றவங்களாம் இந்த ஹைவே ரோட்டில் போனீங்கன்னாக்கா ரொம்ப ஈஸியாக போகிறதுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் வந்து இந்த ரோட்டு வழியாகவே போகலாம், நல்லா இருக்குது உங்களுக்கு இந்த ரோடு. இங்கே ஒரே ஒரு டோல் மட்டும்தான் இருக்குது. அங்கே டோல்லேயே நல்லா காஃபி கடையும் இருக்குது, நிறைய கடைங்க இருக்குது. எல்லாத்துலேயும் இந்த கடை ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு. கருப்பட்டி காஃபி, சாப்பாடு எல்லாமே இங்கே கிடைக்கிது. இந்த சைடு வந்தீங்கன்னாக்கா இப்போ பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது ரோடு. பாய்.